வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமுத்து கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கரோர. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம். திருச்செங்கோட்டூரை பெருமாள் கரோர. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயுமுதல் திருப்புன்ற மகா மந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடலில் 591 துஞ்சுகோட்டி என துவங்கும் திருச்செங்கோடு தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவிடலும் செங்கோட்டூரை பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் திருச்செங்கோட்டூரை முருகா உலக மயிலில் உடலா வண்ணம் ஞானோபதேசம் செய்து தந்து அடியேனை காத்தருள், அடியேனை கண்பார் தருள் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தந்த தாத்த தனத்தன் தாத்த தந்த தாத்த தனத்தன் தாத்த தந்த தாத்த தனத்தன் தாத்த தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். துஞ்சு கொட்டி சுழல் கண் காட்டி கொங்கை நோக்க பலர்க்கும் காட்டி கொண்டு அனாப்பி துலக்கம் சீர்த்து தெரிமானார் தொண்டை வாய்ப்பொன் கருப்பஞ்சாற்றை தந்து சேர்த்து கலக்கும் துருத்த துன்ப வாழ்க்கை தொழிற்பண்டாட்டத் துழலாதே கஞ்சம் வாய்த்திட்டவர்க்கும் கூட்டி கன்று மெய்த்திட்டவர்க்கும் கூற்றை கன்ற மாய்த்திட்டவர்க்கும் தோற்ற கிடையானி கண்டு வெட்டு பொருள் கொண்டாட்டத்து இன்ப வாக்கியத்து எனக்கும் கேட்க தந்து காத்து திருக்கண் சாத்த பெறுவேனோ. பஞ்சமாய் புக்கு ஒழிக்கும் சூழ்கை துன்று சூர் பொட்டு எழச் சென்று ஓட்டி பண்டு வாழ்க்குள் கழிக்கும் தோள் கொத்து உடையோனே பண்டு பாட்டு உற்று இசைக்கும் தோட்ட தன்குரா பொற்பு உற கும்பு ஏற்றி தொண்டர் கூட்டத்து இருக்கும் தோற்றத்து இளையோனே கொஞ்சு வார்த்தை கிளி தன் செயல் கண் குன்ற வேட்டிச்சியை கண்காட்டி கொண்டு வேட்டு புன பைங்காட்டில் புணர்வோனே கொங்கு உலாத்தி தழைக்கும் கா பொன் கொண்டல் ஆர்த்து சிறக்கும் காட்சி கொங்கு நாட்டு திருச்செங்கோட்டு பெருமாளே. துஞ்சு கொட்டி சுழற்கண் காட்டி கொங்கை நோக்க பலர்க்கும் காட்டி கொண்டு அனாப்பி துலக்கம் சீர்த்து திரிமானார் தொண்டை வாய்ப்பொன் கருப்பம் சாற்றை தந்து சேர்த்து கலக்கும் துருத்த துன்ப வாழ்க்கை தொழிற்பண்ட ஆட்டத்து உழலாதே. சோர்வுற்றது போல சுழல் கண் காட்டி கண்ணை சுழற்றி காட்டி கொங்குகள் தெரியும்படி பலருக்கும் காட்டி அழைத்து கொண்டு போய் ஏமாற்றி விளக்கம் தங்கள் பிரதாபம் கீர்த்தி சிறப்போடு ஓங்கத் திரிகின்ற மாதர்களின் கோவை கனி போன்ற வாயுதழின் கரும்பின் சாரம் போன்ற ஊரலை தந்து அனைத்து சேரும் கொடிய துன்ப வாழ்க்கை தொழிலாகிய பழைய ஆட்டங்களில் சுழன்று அடியேன் தெரியாமல் கஞ்சம் வாய்த்திட்டவர்க்கும் கூட்டி கன்றுமை திட்டவர்க்கும் கூற்றை கன்றமாய்த்திட்டவர்க்கும் தோற்ற கிடையா நீ கண்டுவெட்டு பொருள் கொண்டாட்டத்து இன்ப வாக்கியத்து எனக்கும் கேட்க தந்து காத்து திருக்கண் சாத்த பெறுவேனோ. தாமரையில் விட்டிருக்கும் பிரம்மனுக்கும் ஒன்று சேரச் செய்து பசுவின் கன்றுகளை மேய்த்திட்ட திருமாலுக்கும் யமன் வாட்டமுற்று மாயும்படி இறக்கும்படி செய்த சிவபெருமானுக்கும் காண்பதற்கு கிடையாத நீ என்னை கண்டு நான் ஒருவன் இருக்கின்றேன் என்பதை அறிந்து என் மீது விருப்பம் வைத்து பொருள் கொண்டாடத்தக்க பொருள் அமைந்த இன்ப உபதேச வாக்கியத்தை அடியேனும் கேட்டு உணரும்படி போதித்து காத்து உனது திருக்கண் நோக்கம் அடியேன் மீது படும்படியான பாக்கியத்தை நான் பெறுவேனோ. கஞ்சம் வாய்த்திட்டவர்க்கும் கூட்டி கன்று மெய்த்திட்டவர்க்கும் கூற்றை கன்றமாய்த்திட்டவர்க்கும் தோற்ற கிடையானி கண்டு வேட்டு பொருள் கொண்டாட்டத்து இன்ப வாக்கியத்து எனக்கும் கேட்க தந்து காத்து திருக்கண் சாத்த பெறுவேணும். அடி மனப்பாடம் செய்ய வேண்டிய அழகிய அருமை மகுடமாம் அடி. இதே ஒரு அருட்புகழ் ஒன்றுக்கு சுவாதராம அருட்புகழ். கஞ்சம் வாய்த்தவர் கன்று மேய்த்தவர் கொன்று கூற்றுவர் கன்றமாய்த்தவர் கண்ட நாட்டிய மன்று காட்டிய கந்தவேளேன். அந்த அருட்புகழை இந்த இடத்துல நாம் நினைவில் கொள்ள வேண்டும். திருக்கண் சாத்த பெறுவேனோ அப்படின்னு முதல் பதில கேட்டு இரண்டாவது பதில கேட்கிறார். வஞ்சமாய் புக்கு ஒழிக்கும் சூல்கை துன்பு சூர்புட்டு எழச் சென்று ஓட்டி பண்டு வாட்குள் கழிக்கும் தோள் கொத்து உடையவனை. சூல் சூலம். இதுல ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு ஒழிஞ்சிருக்கு. முதல் பொருளுக்கு பார்ப்போம். என்ன அப்படின்னா, பஞ்சமாக பூந்து ஒழிக்கும் சூலமேந்திய கையின நாய் நெருங்கிய சூரன் அடிபடும்படி சென்று அவனை ஓட வைத்து முன்பு வாழாயுதத்தை செலுத்தி கழிப்புற்ற பன்னிருகை தோள் கொத்தை உடைய பெருமாளே அப்படிங்கிறார். இப்ப பண்டு வாட்குள் கழிக்கும் தோள் கொத்து உடையவர். அப்ப வாளாலும் முருகப்பெருமான் சூரனை வெட்டினார் என்பது இதுல புரியுது. சூர் தூளாய் வீழ சீராவாலே சீராவாலே வாழாலே வேலாலே சேதித்திடும் வீராம்பர் திருப்பூர்ல. அதே கருத்து தான். வாளாலும் சூரனை எம்பெருமான் வெட்டினார். அதை புரிஞ்சு கொள்ள வேணும். வேல் வாழ் ரெண்டும். வேல் கொண்டும் வாய்த்தவர் மட்டுமல்ல, வாழ்கொண்டும் அவனை வீழ்த்தியவர் என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்கான உதவுகின்ற அடி. வண்டு பாட்டுற்று இசைக்கும் தோட்ட தன்குரா பொற்பு உற கும்பு ஏற்றி தொண்டர் கூட்டத்து இருக்கும் தோற்ற தெளிவனை. கும்பு ஏற்றுனா கும்பு கூட்டி ஏத்துவார் அவர் பல கூடர் என்ற குழகனார் சம்பந்தர். இந்த இடத்துக்கு மேற்கோளா. இந்த அடியில வண்டு பாடல் பாடி இசை எழுப்பும் தோட்டத்தில் உள்ள குளிர்ந்த குறாமலர் சூடிய பொன்புற அழகிய சரீரத்தினை அல்லது பொற்பு உற அழகிய மார்பனை கும்பு கூட்டி அரியார் கூட்டத்திலிருந்து காட்சியளிக்கும் இளைய பெருமாளே என்றும் இளைய பெருமாளே கொஞ்சு வார்த்தை கிளி தன் செயல் கண் குன்ற வெட்டிச்சியை கண்காட்டி கொண்டு வேட்டு புனம் பைங்காட்டில் புணர்வோனே. கொஞ்சம் சொற்களை உடைய கிளியை குளிர்ந்த சேல்மீன் போன்ற கண்களை கொண்ட வள்ளிமலை வேடப்பெண்ணை கண்காட்டி அழைத்துக் கொண்டு போய் அவளை விரும்பி திரைப்புறத்துக்கு அடுத்த பசுங்காவில் அணைந்த பெருமாளே. கொங்கு உலாத்தி தழைக்கும் கா பொன் கொண்டல் ஆர்த்து சிறக்கும் காட்சி கொங்கு நாட்டு திருச்செங்கோட்டு பெருமாளே. வாசனை வீசி உழவச் செய்து தழைத்து நிற்கும் சோலைகளில் அழகிய மேகங்கள் நிறைந்து சிறக்கும் காட்சியை கொண்ட கொங்கு தேசத்தில் உள்ள திருச்செங்கோட்டில் அமர்ந்து அருள்பாலிக்கும் பெருமாளே திருக்கண் சாத்த பெறுவேனோ. அடுத்தது பைங்காட்டில் புணர்வனே. பைங்காட்டில் புணர்ந்தது கண்ணி தனையோர் கடிகாவினில் கலந்துங்கிறார். கந்தபுராணத்துல வள்ளி திருமண படத்துல இருக்கு கச்சியப்பருடைய உரை, கச்சியப்பருடைய வாக்கு. அதை இந்த இடத்துல குருநாதர் கொண்டு வர்றார். எப்படி? வேட்டு புனம் பைங்காட்டில் புணர்வோனேங்கிறார்.
மிக அற்புதமான பாடல். படிக்கும்போது தெரிஞ்சிருக்கும். திருக்கண் சாத்த பெறுவேனோ என்று எம்பெருமானிடம் வேண்டிக் கொள்கிற பாடல். இப்ப துன்ப வாழ்க்கை தொழில் பண்டாட்டத்து உழலாது. ஆசாபாசத்துல சிக்கி கொண்டாட்டம் என்ற துன்பத்தால் துடித்து வாடுவதுதான் மாந்தருடைய இயல்பு. கஞ்சம் வாய்த்திட்டவர்க்கும் கூட்டி கன்று மைத்திட்டவர்க்கும் கூற்றை கன்றம் வாய்த்திட்டவர்க்கும் தோற்ற கிடையாணி கண்டு வேட்டு. முருகப்பெருமானுடைய பரத்துவம் சொல்ல பேசப்படுகிற அடி. பிரம்மதேவனுக்கும் திருமாலுக்கும் ருத்ரமூர்த்திக்கும் காண கிடையாதவர் எம்பெருமான். இங்கு வரும் ருத்ரன் என்பவர் மூவரில் ஒருவர். சிவம் வேறு ருத்ரர் வேறு, அயன் அரி அரண் என்ற மூவருக்கும் அரியர் முருகன். இத்தகைய மூவருக்கும் கிடைக்காத நீர் சிறியவனாகி அடியனை வலிய வந்து கண்டு என்னை விரும்பி ஆட்கொள்ள வேண்டும் என்று சுவாமிகள் மிக உருக்கமாக இணக்கமாக விண்ணப்பம் பண்றார் எம்பெருமான்ட்ட. பொருள் கொண்டாட்டத்து இன்ப வாக்கியத்தை எனக்கும் கேட்க தந்து காத்து கொண்டாடத்தக்க பொருள் அமைந்த இன்ப உபதேச வாக்கியத்தை அடியேனும் கேட்டு உய்யும்படி உபதேசித்து தந்தருள்வீன்னு சுவாமி வேண்டார். இந்த பாடல்ல சுவாமி விண்ணப்பிக்கிற மாதிரியே முருகன் அவருக்கு உபதேசித்தருள்றார். என்ன அதை கந்தர் அலங்காரத்துல பதிவு பண்றார். தேனென்று பாகென்று ஓமிக்க உண்ணா மொழி தெய்வவள்ளி கோன் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு. கூறவற்றோ வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணுமன்று தானன்று நானன்று அசரீரி அன்று சரீரி அன்றே அப்படிங்கிறார். கந்தர்வூ சொல்றார், வானோ புனல் பார் கடல் மாருதமோ ஞானோதயமோ நவிலான் முறையோ யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனேங்கிறார். அடுத்தது திருக்கண் சாத்த பெறுவேணும். முருகா உமது திருக்கண்ணால் அடியேனை நோக்கி அருள்புரியும்னு இந்த பாடலை வேண்டுகிறார். இந்த விண்ணப்பத்தின்படியே முருகன் அருணகிரிநாதரை அருட்கண்ணால் நோக்கி ஆட்கொண்டார். அதையும் சதுரத்திரை திருப்பூர் சொல்றார். கணத்தினு நோக்கு இனிதாய் அடியவர் முத்தமிழால் புகவே பரகதி பெற்றிட நோக்கிய பார்வையும் மறவேனுங்கிறார். தொண்டர் கூட்டத்தில் இருக்கும் தோற்றத்தில் இளையோனே அடியார்களின் திருக்கூட்டத்தில் முருகவேல் இருந்து அருள் புரிவார். பக்தர் கணப்பிரிய நிறுத்த நடித்து பக்தர் கணப்பிரிய நிறுத்த நடித்திடு பட்சி நடத்திய குகப்பூர்வ அப்படின்னு திருச்செங்கோடு திருப்பூர் படிக்க போறான் திருப்பூர் சொல்றார். இப்படி பல அற்புதம் நடந்த இந்த பாடல் என்ன கேட்கிறார்? திருச்செங்கோட்டு திருமுருகா அடியேனுக்கு அருள் உபதேசம் புரிந்து அருள் கண்ணோக்கம் செய்து அடியேனை காத்தருள்வீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டம் திருடலும் திருச்செங்கோட்டு அமர் பெருமாள் திருடலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.